கோவா, கேரளா மற்ற ஸ்டேட்டில் மட்டுமே இருந்த கேம்ஸ் ஆக்டிவிட்டீஸ் இப்போ நம்ம தமிழ்நாட்டில் கோயம்புத்தூரில் உக்கடம் பெரிய குளத்துலேயும் வந்துருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியாவுடைய largest zipline cycle boating, single boating, 2 பேர் போகக்கூடிய போட்டிங்கு, ஃபேமிலியாக போகக்கூடிய போட்டிங்குன்னு சொல்லி ஏகப்பட்ட கேம்ஸ் ஆக்டிவிட்டீஸ் வந்து இருக்குது. சவுத் இந்தியாவுடைய லார்ஜஸ்ட் ஜிப்லைன் சைக்கிள் கேமிங் பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்குது. கோயம்புத்தூர் சிட்டிக்குள்ளே மட்டுமே ஒரு 12 குளங்கள் இருக்குது. அந்த குளங்கள்லேயே பெரிய குளம்னா அது இந்த குளம் தான். மொத்தம் பார்த்தீங்கன்னா 320 ஏக்கரில் வந்து பிரம்மாண்டமாக இந்த குளம் இருக்குது. அதனால தான் இந்த குளத்தை வந்து பெரிய குளம் அப்படிம்பாங்க. சென்ட்ரல் கவர்மெண்டோடைய ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் மூலமாக இந்த குளத்தை இப்போ தூர்வாரி பொதுமக்களுக்கு வந்து ஒரு பொழுதுபோக்கு தலமாக வந்து இந்த இடம் வந்து இப்போ இருக்குது. இந்த குளம் மட்டும் இல்லாமல் கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய எல்லா குளங்களையுமே அந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் மூலமாக வந்து அருமையாக வந்து சூப்பராக வந்து செஞ்சுருக்காங்க.